அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி எல்லாம் செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தாளே ஏத்து. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருட்பெரும் ஜோதி திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமிகள் பாடி அருளச் செய்த திருவடி புகழ்ச்சி 73வது பாடல். மறையவன் உளம் கொண்ட பதம் அமுத கோடியாம் மறைவர் சிரஞ்சூழ் பதம் என்று வள்ளல் பெருமான் பாடக்கூடிய ஒரு அற்புதமான மெய்ஞான பாடல். இந்த மெய்ஞான பாடலுடைய உரை விளக்கம். மறைவோன் வேதம் ஓதுவான். வேதம் ஓதுவது வாயினால் பாராயணம் செய்து எவனுக்கும் பழக்கப்பட்டுள்ளதோ அம்முறையிலே வாழ்கின்றவன்தான் மறையவன் அல்லது வேதியன் என்று சொல்லப்படுவான். உண்மையாக பொருளை உணர்ந்து உளம் கொண்டு ஓதினால்தான் அவன் உண்மை மறையோனாக கொள்ளப்படும். அவனுடைய உள்ளத்தில் மறை சொல் பொருளும் பொருளாக ஓதுவர் உள்ளத்தில் ஒளிர்வது ஆண்டவர் திருவடியாம் பதம். எத்தனையோ பிரம்மாக்கள் இந்த பிரபஞ்சத்தில் தோன்றி மறைந்துள்ளார்கள். இப்போது இருக்கின்றவர்கள்தான் எத்தனை கோடி பிரம்மாக்களை அன்றியும் வேதம் ஓதியும் ஓதாமலும் பிரம்ம இனத்தவர்களாக கூறிக்கொள்ளும் மக்கள் எத்தனையோ கோடி உள்ளனரோ அவர்கள் சிரத்தே விளங்குவது கடவுள் பதம். அன்றியும் திருவடி விளங்கும் நம் சிர நடு பீடத்தை சூழ் நம் ஆன்ம ஆகாசம் கோடிக்கணக்கான ஆன்ம அணுக்கள் செறிந்ததாய் இருக்கின்றதா. எல்லா ஆன்ம கோடிகளும் இங்கே நம் பதி திருவடியை சூழ்ந்து சிர நடு தளத்தில் விளங்குகின்றதாம். திருவருளே மேலேற்றி அவ்வடிகளே நாமாகிவிட்டால் சூழ உள்ள ஆன்ம கோடிகள் நட்பு கொள்ளும், உதவும். மேல் நாம் அக அனுபவ உண்மையை.